சிவாய நம, நம்ம சிவாய நம. நீ பார்க்க போயிருந்தோம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம சொன்னோம்ல சுருளிமலை பாட்டையா குகை அஷ்டலிங்கத்தில் ஆதிலிங்கத்தை நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சுருளிமலையில் நாற்பத்தாறாயிரம் ரிஷிமார்கள், முப்பத்தெட்டு தேவருமார்கள், கோடி தேவருமார்கள் வாழ்ந்த இடத்துல இங்கே வந்து சித்தர்கள், நீங்கள் சொல்கிறோம் சித்தமே சிவம், எல்லாம் நம்ம சொல்கிறதே சித்தர்கள் பயணம், சித்தர்களை தேடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சித்தர்கள்லாம் தேடி யாரை பயணிக்கிறாங்க, எதை பயணிக்கிறாங்க, இந்த சிவத்தை மட்டும்தான். அப்படி ஒரு சிவத்தை வந்து நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்ணிருக்கிறோம். சாதாரணமாக இந்த இடத்துல வந்து பார்க்க முடியாது. வானவிலங்கோட ஒரு எப்படி சொல்லுங்க, ஒரு அம்சமான பூமி, ஒரு பல ஆறாயிரம் அடி ஏழாயிரம் அடிக்கு மேலே நடந்து வந்து இந்த சிவ தரிசனை சித்தர்கள் வாழும் பூமின்னு சொன்னால், இன்னைக்கு சித்தர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சிவன் கோயில் பார்க்க முடியல. இன்னைக்கு சிவாலயத்துக்கு வந்து எப்படி அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறாங்க, எப்படி பார்க்க வச்சுக்கிறாங்க. இது நாங்கள் பண்ண அலங்காரம் கிடையாது.